அம்மா வந்து லங் கேன்சர் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் அவர் சிங்கிள் சைல்டு தெரியும்ல. ஸோ அவர் தான் எல்லாமே பார்த்துட்டாரு.
ம்.
நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாரு. கேரளால அவங்க அம்மாவை அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அஹ் நிறைய வந்து அவங்க அம்மா கூடயே, ஈவன் அவங்க அம்மாக்கு டைப்பர் கூட இவர் தான் சேஞ்ச் பண்ணி விட்டாரு. லைக் அந்த மாதிரி அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. அப்பாவும் ஒரு குழந்தை மாதிரி. சென்ஸ் அவருக்கும் எதுவும் தெரியாது, அவரையும் பார்த்துக்கணும். அந்த டைம்ல அவரால் வந்து ஒர்க்குன்னு தனியாக போக முடியல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அவங்க அம்மா, ஏன்னா அவங்க அம்மாவோட ஃபைனல் ஸ்டேஜ் தான் தெரியும் அவங்களுக்கு லங் கேன்சர் இருக்கு அப்படின்றது. அவர் இன்னைக்கும் சொல்லிருக்காரு, அம்மாவுக்கு உட- ஏதோ ஒ- மயக்கம் அடிச்சிட்டாங்க சொல்லிட்டு விஜயா ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்போ சாலிகிராமத்துல இருந்திருக்காங்க அவங்க. போயிட்டு இது மாதிரி கேன்சர் சொன்னோடனே கீழே குடுக்குடுன்னு ஓடி வந்து விழுந்து அழுதாராம் அவரு, அம்மாக்கு கேன்சர் அப்படின்னு சொன்ன உடனே. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் பார்த்துக்கிட்டதுனால ஃபர்தராக அவங்க கொஞ்சம் சேவிங்ஸ்லாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லாமே இதுக்கு செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவங்க அம்மாவை விட அவருக்கு வேற எதுவும் பெருசா அந்த டைம்ல தெரியல. அதுக்கப்புறம் அம்மா டூ தௌசண்ட் நைன்டீன்ல இறந்ததுக்கு அப்புறமே அவருக்கு அஹ், ரொம்ப டிப்ரெஷன் போயிட்டாரு. அவருக்கு அஹ், எப்படி சொல்றதுன்னா, அம்மாவோட இன்கம் தான் அவருக்கு அந்த டைம்ல இருந்தது. ஏன்னா இவர் ஒர்க் போகாதனால அம்மா தான் ஃபுல்லா கவனிச்சுட்டாங்க.
ம்.
அம்மா அந்த அஹ், இது விமல் கூடலாம் மூவி நடிச்சிருப்பாங்க, ஆமா,
ம் மன்னர் வகைரா, அது
ம்.
மன்னர் வகையறால ஒரு
அவங்க அம்மா
மனைவி.
பாட்டி கேரக்டர்.
நடிச்ச லாஸ்ட் மூவி.
அந்த பாட்டி வந்து அவங்க அம்மா தான் அந்த பாட்டி கேரக்டர் பண்ணவங்க.
ஓகே.
ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களே பார்த்துட்டாங்க. அம்மா இறந்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. லிட்டரலி எதுவுமே தெரியல. அவர் சொல்லுவார், நான் எழுந்து பார்த்தா எனக்கு எதுவுமே, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரு மாதிரி பிளாங்கா இருந்தது அந்த வீடே பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த திங்ஸ்லாம் வித்துட்டாங்க. அஹ் கொஞ்சம் அப்புறம் ஃபினான்ஸ்லேயே நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணாரு அவரு. ஸோ வித்துட்டு பிஜி போயிட்டாங்க. அவங்க பிஜியில் போய் கொஞ்சம் வருஷம் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல தான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆல்கஹால் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது கூட என்னன்னா, சாப்பிட்டுட்டு அட்லீஸ்ட் சாப்பிடணும்ல, ஃபுட் இன்டேக்கே எடுத்துக்கல.
ஆமா. ஓகே.
அவங்க அம்மா போயிட்டாங்க, அம்மா போயிட்டாங்க. அந்த டிப்ரெஷன்லயே ச சரக்கு மட்டும் தான் அடிச்சதே தவிர மற்றபடி அவருக்கு ஆல்கஹால் தவிர மற்ற எதுவுமே அவர் ஃபுட் எடுத்துக்கணும். ஏன்னா யாரும் சொல்றதுக்கு இல்லைல்ல, நீங்க ஃபுட்டு சாப்பிடணும். அம்மா சொன்னாதான் சாப்பிடுவாரு. அம்மா ஊட்டி விட்டா தான் சாப்பிடுற பையன் தனியா வந்து அவருக்கு எனக்கு பசிக்குது, நான் சாப்பாடு போய் வாங்கி சாப்பிடணுன்ற அந்த ஒரு தாட்டே அவருக்கு இல்லை.